ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 85. வாகன அறை, சூரிய புஷ்கரணி, திருக்கச்சி நம்பிகள் சந்நிதி. ஆலிநாடன் திருச்சுற்றின் தென்கிழக்கு பக்கம் அமைந்துள்ள வாகன அறை. இதனை அடுத்து தெற்கே அமைந்துள்ள சூரிய புஷ்கரணி. இதனை அடுத்து தெற்கு கோடியில் மேற்கு நோக்கி அமைந்துள்ள சபரியின் அம்சமான பூவிருந்த வள்ளி புண்ணியரான ஸ்ரீ காஞ்சி பூரணரான காஞ்சி பேரருளாளனுக்கு திருவாலவட்ட கைங்கரியம் செய்து அவனுக்கு அந்தரங்கராகி உரையாடும் பேறு பெற்ற இளையாழ்வார் குருவாக அடைய ஏங்கிய திருக்கச்சி நம்பிகள் சந்நிதி. இந்த சந்நிதி வளாகத்தில் மேற்கு நோக்கி ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் சந்நிதி, திருக்கச்சி நம்பிகள் சந்நிதி, ஸ்ரீ காஞ்சி வரதராஜ பெருமாள் சந்நிதி ஆகிய சந்நிதிகள் அமைந்துள்ளன. ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் சந்நிதியில் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் மூலவர் மேற்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார். திருக்கச்சி நம்பிகள் சந்நிதியில் திருக்கச்சி நம்பிகள் மூலவர் மற்றும் உற்சவராகவும், குருகூர் நம்பி ஸ்ரீ வெண்ணைக்காடும் பிள்ளை ஆகியோர் உற்சவர்களாகவும் மேற்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். ஸ்ரீ காஞ்சி வரதராஜ பெருமாள் சந்நிதியில் ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீ வரதராஜன் ஆகியோர் மூலவர்களாகவும், ஸ்ரீதேவி பூமி தேவியாருடன் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் உற்சவராகவும் சேவை சாதிக்கின்றனர். இந்த சந்நிதியின் மேற்கு பக்கம் உள்ள முன் மண்டபத்தின் வடகிழக்கு மூலையில் உள்ள தூணில் நவ நரசிம்மர்கள் எழுந்தருளி சேவை சாதிக்கின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.